விசாரணை எல்லாம் துவங்குவதற்கு முன்னால் நல்லோர்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் புனித கரத்தால் தாகம் தீர்ப்பதற்காக தண்ணீர் அருந்து தருவார்கள். ஹவுல் மிக பெரும் ஒரு தண்ணீர் தடாகம், பல நாடுகளை உள்ளடக்குகிற அளவுக்கு பெரும் பரப்பளவு கொண்ட தண்ணீர் தடாகம் இந்த ஹவுல். புகாரியில ஒரு ஹதீஸ்ல வரும். அது அந்த ஹவுல் அப்படிங்கிறது சுவனத்தில் உற்பத்தியாகிற ஒரு நதி, சுவனத்து நதிகளிலே ஒன்று. நகருன் ஜாரின் பின் ஜன்னா, சுவனத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நதிக்கு பெயர் ஹவுல் என்பது. இப்ப அங்கே சுவனத்திலே உற்பத்தியாகி அது இரண்டு பைப்புகள் வழியாக, ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், கஅபத்துல்லாவின் மேல் மழை நீர் வடிவதற்காக தங்கத்தால் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு குழாய் போன்ற அமைப்பு. இப்ப அது போன்ற இரண்டு பெரும், அதன் அளவு அல்லாஹ் அறிவான், இரண்டு பெரும் பைப்புகள் வழியாக தண்ணீர் வழிந்தோடி ஹவுலிலே வந்து நிரம்புமா. இந்த ஹவுல் கௌசல்ல வந்து நிரம்புகிற அமைப்பில் அல்லாஹ் வைத்திருக்கிறாங்க அவர்களே. மட்டுமல்ல, இந்த ஹவுலுல் கௌசல் ஹாஃபதாகும் பின் தஹப், அதன் ஓரங்கள் எல்லாம் தங்கத்தால் கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஹவுல். நம்ம பள்ளியாசல பார்க்கிற மாதிரி ஹவுல் கிடையாது, சும்மா சின்ன சதுரமா அது போன்ற அமைப்பு அல்ல. அதன் அளவை குறித்தும் அதன் அழகை குறித்தும் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஓரங்கள் எல்லாம் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கிற தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கிற ஹவுல் அது. மட்டுமல்ல, மஜ்ராகோ அல்ல துரை வழியாகும், தண்ணீர் ஓடுகிற வழிக்கும் கூட முத்துக்கள் மரகதங்கள் பதிக்கப்பட்டிருக்கும். தண்ணி ஓடுகிற பாதை, தண்ணி ஓடுகிற வழிகள் கூட முத்துக்களாலும் மரகத்தாலும் பதிக்கப்பட்டிருக்கும். துர்பதுகு அத்தியமும் என்று அதன் மண் வாசனை கூட கஸ்தூரியை விட மனம் கமழும். இவ்வளவு பாக்கியங்களை நல்லோர்களுக்காக அல்லாஹ் நாளை மறுமையிலே வைத்திருக்கிறான். அந்த ஹவுலின் மண் வாசனை கூட கஸ்தூரியை விட மணக்கும். மாவு அகலாமின் அசல், தண்ணீர் தேனை விட இனிமையாக இருக்குமா. இப்ப அதில் அல்லாஹ் நல்லோர்களுக்கு நபிகள் நாயகத்தின் புனித கரத்தால் தண்ணீர் புகட்டப்படுமா. தேனை விட இனிமையான தண்ணீர். அவியல் இந்த பனிக்கட்டியை விட வெண்மையாக பளிச்சிடுகிற தண்ணீர். இந்த ஹவுலை குறித்த வர்ணனை ஹதீஸ்களிலே வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, அதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயங்கி விழுவாங்க, மயக்கம் போட்டுருவாங்க. ஒரு நேரத்துல மயக்கத்திலிருந்து எந்திரிப்பாங்க, சிரித்துக் கொண்டே எழுவார்கள். புன்முறுவலோடு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கத்திலிருந்து எழுவார்கள். சஹாபாக்கள் கேட்பாங்க, மா அது யா ரசூலல்லாஹ், பெருமானாரே சிரிக்கிறீங்களே, என்ன காரணம்? உங்களை சிரிக்க வைத்தது எது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உன்சிலத் அலைய ஆயத்து, எனக்கு ஒரு வகை இறங்கி இருக்கிறது, ஒரு சூறா இறங்கி இருக்கிறது, ஆணிப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இறங்குச்சு சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவார்கள், ஃபஇன்னஹு நஹ்ருன், ஒரு நதியை குறித்து அல்லாஹ் எனக்கு சுப செய்தி சொன்னார்.
ஒரு ஆற்றை குறித்து அல்லாஹ் சுப செய்தி சொன்னான். வஅதனி ரப்பி, அதை எனக்கு அல்லாஹ் வாக்குறுதி தந்திருக்கிறான். நபியே, அது உங்களுக்கு சொந்தமான நதி. இந்த கௌசரை குறித்து பெருமானார் சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்களாம், ஹவுலுகு, அதை சுற்றி என் உம்மத்து வருவார்கள். இந்த ஹவுலுல தண்ணீர் பருகுவதற்காக என் சமுதாயத்தின் ஆண்களும் பெண்களும் கூட்டம் கூட்டமாக அந்த கௌசரை சுற்றி வருவார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்களாம், ஆணியத்துக்கோ அதது நுஜும், தண்ணீர் குடிக்கிற குவளைகள். அந்த கௌசர்ல தண்ணீர் குடிப்பதற்காக அள்ளி பருகுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிற குவளைகளை குறித்து பெருமானார் சொல்வார்கள், அதது நுஜும், நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவுக்கு குவளைகள் அங்கே கொடுத்து வைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா பல்லாயிரம் பல கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் வந்து தாகம் தணிக்க வேண்டும். அப்ப நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவிற்கு அதிலே குவளைகள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஹவுலை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எனக்கு வாக்குறுதி தந்திருக்கிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அவர்கள் சிரித்ததாக பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இதே இந்த ஹவுல் கௌசல்ல எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிடாது. சில நபர்கள் பெருமானாரின் உம்மத், நபிகள் நாயகத்தின் அந்த வழியிலே வந்தவர்கள், பெருமானாரின் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனாலும் அவர்கள் தண்ணீர் அருந்த வருகிற போது மலக்குகளால் விரட்டப்படுவார்கள். மலக்குகள் அருகில் வரவிடாமல் தடுத்து நிறுத்துவார்கள், பக்கத்திலேயே வரவிட மாட்டாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதறி போய் கேட்பார்கள், இவர்கள் என் உம்மத்து தானே, என் சமுதாயத்தவர் தானே, ஏன் அவர்களை விரட்டுகிறீர்கள்? உச்சபட்ச தாகத்திலே தண்ணீர் அருந்த வருகிறார்கள், ஏன் தடுக்கிறீர்கள் என்று கேட்கிற போது மலக்குகள் சொல்வார்களாம், யா ரசூலல்லாஹ், இவர்களை குறித்து உங்களுக்கு தெரியாது. மாஹதசு பாகத், உங்கள் காலத்திற்கு பிறகு வாழ்ந்தவர்கள், இவர்கள் மார்க்கத்தில் செய்த பல புதுமைகள், ஷரியத்தில் இல்லாதவைகளை எல்லாம் ஷரியத்தாக செய்தவர்கள், மார்க்கம் அனுமதிக்காதவைகளை எல்லாம் மார்க்கம் என்று பக்தி காட்டியவர்கள். எதுக்கு பயபக்தி காட்டணுமோ அதுக்கு காட்டுறது இல்லை, ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் பயபக்தி காட்டுறது. அப்ப பிதஅத் என்கிற புதுமைகளை தீனின் பெயரால் கட்டமைத்தவர்கள் என்று சொல்லுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம் சாதிப்பார்கள். இப்ப சில நபர்களுக்கு அல்லாஹ் இந்த வாழ்க்கை